Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன ராசி பலன்கள் அமைஞ்சிருக்கு, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம வழங்க இருக்கிறதுனால உங்களுக்கு இதனால முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. அதனால முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது புதிய ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுங்கிற ஆசை இருந்ததுன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்திருக்குங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நாள் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்றத வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில சில பாராட்டுகள் உங்களுக்கு உங்க நண்பர்கள் மூலமாக வந்து சேரலாங்க. ஸோ உங்க சந்தோஷம் அதிகரிப்பதற்கு நண்பர்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. நீங்கள் அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை இன்றைய தினம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உங்களது பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து நீங்கள் உண்டு உங்க முக்கியமான வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். எந்த வம்பு தும்புக்கும் போய் இன்னைக்கு நீங்க கலந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா அந்த மூலமாக சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளை நீங்க தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நீங்க இருக்கிறதுனால பேச்சுல கவனமா இருக்கணும். வார்த்தையில கவனமா இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சங்கடம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியுங்க. ஸோ பேச்சுல கவனமா இருங்க. மத்தவங்க உங்களை கேலி கிண்டல் பண்றாங்கிறதுக்காக நீங்களும் வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட வேண்டாம். தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்க. அன்பா கனிவா பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல்ல அமைதியா இருந்துறது நல்ல ஆப்ஷனாக அமையும். ஸோ இன்றைய தினம் நீங்க அதை பொறுமையாக கடைபிடிங்க. வார்த்தைகளை கவனம் தேவைங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் வந்து சேரும். இன்றைய தினம் நீங்கள் வந்து மற்றவங்களுக்காகவே வாழ்க்கையை வந்து அர்ப்பணம் பண்ண மாதிரியான ஒரு உணர்வை வந்து தியாகியை போன்ற ஒரு உணர்வை வந்து இன்றைய தினம் பெறுவீங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க உழைப்பை வந்து மற்றவங்களுக்காக அதிகமாக போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெறுவீங்க. அந்த மாதிரி சூழல்ல இருக்கும்போது உங்களால மற்றவங்க வந்து நிழல் பெறுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குங்க, சந்தோஷம் அதிகரிக்கும். இருந்தாலும் வந்து நீங்க பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான உங்களுடைய பெருந்தன்மையான தியாகங்களுக்காக கண்டிப்பாக நல்ல ஒரு சிறப்பான பாராட்டுகள் மற்றும் சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு விரைவிலேயே வந்துவிடும். அதனால நிதானித்து செயல்படுங்கள் இன்றைய தினம்.
நிதானம் மற்றும் விவேகம் ஆகியவை இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான தேவையாக அமைந்துள்ளதுங்க. அதிலும் சிறப்பான வகையில நீங்க வந்து இன்றைய தினத்தை வந்து பெஸ்ட்டாக மாத்திக்கணும் அப்படின்னா கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க. ஏன்னா கோபம் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா மாதிரி இன்னைக்கு செயல்பட முடியும். அதை மறந்துடாதீங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து நீங்க முன் கோபத்தை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கான கோபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் கூட அந்த மாதிரி நேரத்தில் நீங்க அமைதியாக இருந்தது நல்லதுங்க. தியானம், யோகா, உங்களுக்கு பிடித்தமான வேலைகள், அது இஷ்ட தெய்வ வழிபாடு, இதை எல்லாத்தையும் செய்து கொண்டு உங்க கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து இன்றைய நாளை சிறப்பாக அனுபவிக்க முக்கியமான வேலைகள் எல்லாத்தையும் நீங்க பட்டியலிட்டு செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. எதிர்காலத்துக்காக நிறைய திட்டங்களை உருவாக்கலாம். ஆனா அதை செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ள வேண்டாங்க. ஏன்னா இப்பொழுது புதிதாக எந்த முயற்சியும் நீங்க செய்வதற்கு உகந்த நாள் அல்ல. அதனால இன்னைக்கு புதுசாக அதை ட்ரை பண்ணாதீங்க. மற்றபடி பிளான் பண்றதுல எந்த தவறும் கிடையாதுங்க. நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கான திட்டமிடல் உங்க வாழ்க்கை துணை கூட சேர்ந்து ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக இன்னும் சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. அதன் மூலமாக சிறிய பயணங்கள்லாம் கொஞ்சம் சௌகரியமான ஒரு நல்ல ஒரு வழிமுறைகளுக்கு அமைத்து தந்தாலும் பயணங்களின் போது கொஞ்சம் உடமைகள் மீது கவனமாக இருக்கணுங்க. உங்க உடைமைகள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும், உங்க பொருட்கள் மீது கவனமா இருக்கணும், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேருங்க. இன்றைய தினம் நிறைய வேலை போல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கூட இன்னைக்கு உங்களால் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காதல் வாழ்க்கையிலையும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாத்துக்குமே அது பொருந்துங்க. அந்த மாதிரி கோபம் கண்ட்ரோல் பண்றது, பேச்சுக்களை கவனமா இருக்கிறது எல்லாமே நீங்க உங்க எல்லா விதமான சூழ்நிலையும் நீங்க உபயோகப்படுத்திக்கங்க. ஏன்னா இன்றைய தினம் அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். விவேகம் தேவை. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு உங்க காதலர் கூட சின்ன சின்ன ரொமான்டிக் பயணங்களை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காதல் உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்கள், உதாரணத்துக்கு அவருக்கு பிடிக்காத ட்ரெஸ்ஸை போடுறது, பிடிக்காத பேச்சை பேசுறது, இதெல்லாம் நீங்க தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லது. எனவே அதன் மூலமாக சந்தோஷமாக நீங்க காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். திருமண வாழ்க்கையும் அதே போல தாங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை நல்ல சிறந்த நிலையை அடையுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட சேர்ந்து உங்க உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக சில சமுதாய கடன் கடமைகளை வந்து நீங்க நிறைவேற்ற முடியுங்க. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட சேர்ந்து நீங்க நிறைய பிளானை உருவாக்கலாம். உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க வந்து நிறைய திட்டங்களை வந்து சிறப்பாக உருவாக்கி கொள்ளலாங்க. ஆனால் செயல்படுத்த வேணாங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா இப்பொழுது புதிதாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். உங்களுக்கான வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்களது வழக்கமான வேலைகள் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. யோசித்து செயல்படுங்கள். உட உடல் ஆரோக்கியத்துக்கு குறைவு தரக்கூடிய வகையில எந்த உணவிலும் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க. ஹோட்டலில் போய் சாப்பிடாததை தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஆதாயமே கிடைக்காத, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத செயல்பாடுகளை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த செயலை செய்தாலும் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குங்கிறத யோசிச்சு நீங்க செயல்படுத்துவது நல்லதுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. அந்த மாதிரி விஷயத்துல சில காரிய தாமதங்கள் ஏற்படுறதுனால மனக்கலக்கங்கள் உருவானாலும் அதெல்லாம் சரியாகிவிடும். அதை நினைத்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம். கொஞ்சம் கெடுபிடியான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்கலாங்க. எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியும். இன்றைய தினம் நீங்க நிதானித்து பொறுமையாக இருங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுக்கு பொறுமைங்கிறது தேவை. உங்களுக்கு எப்போ அது முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை திங்கட்கிழமை சாயந்தரம் அஞ்சே கால் மணிக்கு அது முடியுதுங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பணத்தை வந்து யார்கிட்டயும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. யாருக்கும் வாக்குறுதி எல்லாம் கொடுக்காதீங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பூட்டி வைங்க. முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகளை செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாங்க. நினைச்ச காரியங்கள் அட இதை உடனே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அசால்ட்டா இருந்த காரியங்கள் கூட கொஞ்சம் இழுபறியாக மாறலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்படுங்கள். மனதளவில் ஒரு விதமான சோர்வு ஏற்படலாங்க. இருந்தாலும் வந்து தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. நீங்கள் சதயம் நட்சத்திரம் நண்பர்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க மற்றவங்க கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. குறிப்பாக அண்டை வீட்டார்களுடன் நீங்கள் வந்து பேசும்போதும் பழகும் போதும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து ஒத்துழைப்பு தந்து பேசுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை மேற்கொள்வதற்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கொஞ்சம் இழுபறியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் முன்கோபம் அப்படின்றது கண்டிப்பாக வேண்டாம். எந்த எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறதுல நீங்க குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்படுங்கள், விவேகமாக செயல்படுங்கள். அலுவலக பணிகளை உங்கள் மீது தேவையில்லாத சில விமர்சனங்கள் ஏற்படலாம். அது நீங்கிவிடுங்கிறதுனால இங்க அதை நினைத்து நேரத்தை இந்த விரயமாக்க வேண்டாங்க. சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.